அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான பலன்களுக்கான உறுதியும் திட்டமிடலும் அவசியம். பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலுமே நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. கவனக்குறைவு காரணமாக பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி நிலவலாம். ஆழ்ந்த புரிந்துணர்வு ஏற்பட தேவையற்ற தீய உணர்வுகளை நீங்க தவிர்க்க வேண்டும். இன்று வாய்ப்புகள் குறைந்து காணப்படலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்படும் என்பதால கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்ச்சி அடைவீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் பணிகளை எந்த இடையூறும் இல்லாமல் மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. உங்க குடும்பத்துல நடக்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பற்றி உங்க துணையிடத்துல வெளிப்படையாக நீங்க பேசுவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிப்பு நிலை சிறப்பாக இருக்கு. இதனால நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய நீங்கள் சமநிலையோடு காணப்படுவீங்க. அனைத்து விஷயங்களுமே கட்டுப்பாட்டுடன் நீங்க இருப்பீங்க. பணியிடத்துல முன்னேற்றகரமான சூழல் காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால இருவருக்கும் இடையே நல்ல ஒரு உறவை பராமரிக்க இயலும். சுதந்திரமான நிதி நிலைமை, நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படலாம். உங்க நிதி நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் நீங்க வைத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று பயணம் செய்வதில் முனைந்து இருப்பீங்க. உங்களை சுற்றி மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்வீங்க. மற்றவர்களுடன் பேசும் பொழுது கவனமாக பேச வேணும். தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது சிறந்த பலன்கள் தரும். கடின உழைப்பின் காரணமாக உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய வகையில் இருக்குது. படைப்பாற்றல், புதுமையான மற்றும் திறமை காரணமாக நீங்கள் பணிகளை சிறப்பாக செய்வீங்க. உங்கள் துணையிடத்தில் சமநிலையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. உறவில் திருப்தியை தக்க வைக்க உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பணவரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். எனவே இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, நல்ல பலன்கள் காண நீங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் பயனுள்ளதாக இருக்கும். இறை மந்திரம், ஸ்லோகங்கள் கூறுவது உங்களுக்கு திருப்தியாக உணரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்வதன் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்கள் மனதில் குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் நேர்மையான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க. நல்லுறவை பராமரிக்க நம்பிக்கையான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பணத்தை கையாளும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை செலவு செய்யும் பொழுது உங்களுக்கு அதிக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது நல்லது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, அதிக முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளை வெற்றி காண்பிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழல் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகும். இதனால் புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணவரவு நிலையாகவும் அதிக அளவில் காணக்கூடியதாகவும் இருக்குது. இன்று உங்களுக்கு நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு திருப்தி காண்பிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாள். மறக்க முடியாத தருணங்களை அனுபவிப்பீங்க. சவாலான பணிகளை கையாள முயற்சிப்பீங்க. உங்களுடைய திறமை இன்று சிறப்பாக பணியாற்றக்கூடிய வகையில் இருக்குது. கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உற்சாகமான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நெருங்கிய நண்பர்களுடைய திருமண வைபவத்தில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் இருவரும் நெருக்கமாகுவீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய எதிர்காலத்திற்கு இது உதவும். உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. இன்று நீங்கள் உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும்.
செயல்களை திட்டமிட்டு மேற்கொண்டால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களால் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பொறுமையுடன் தொடர்ந்து செயலாற்ற வேண்டும். தகவல் தொடர்புல ஏற்படும் பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கும். இன்று பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடியதாக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதனால நீங்க கடன் வாங்குவீங்க. பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது சிறந்த ஒரு பலன்களை பெற்றுத்தரும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்து காணப்படுவதால சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்காது. வழக்கமான பணிகளை மேற்கொள்வதில் நீங்கள் கடினமாக உணர்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இதன் மூலம் உங்களுக்கு நன்மை பெறலாம். பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் அமைதியான முறையில் உரையாட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான உணர்வை தக்க வைத்து கொள்ள நட்பான அணுகுமுறை தேவை. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்பட இருவருமே நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் காரணமாக அதிக பணம் விரயமாகலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிற சீரான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். புரிந்துணர்வுடன் இருப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். இன்று சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் உள்ளது. பணியை பொறுத்தவரை முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியம் உள்ளது. உங்கள் கீழ் பணிபுரிவர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. நண்பர்களின் திருமண வைபவத்தில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாள் இனிமையாக இருக்கு. இதனால இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. சேமிப்பு நிலை உயர்வதற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, பதட்டமான ஒரு மனநிலையில காணப்படுவீங்க. இதனால உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைப்பது அடிந்து. இன்று அன்றாட செயல்களை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்களுடைய பணிகளை முடிப்பதில் தாமதமான ஒரு நிலை காணப்படலாம். தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் சூடான வாக்குவாதங்கள் ஏற்படும். இதனால் உறவின் மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களுக்கு பாதிக்கும். வீணான செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. உங்களுக்கு கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிச்சயமற்ற பலன்கள் காணப்படலாம். எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் பொறுமையை மேற்கொள்வதன் மூலம் வெற்றி பெறலாம். பணியில் கவனக்குறைவு ஏற்படலாம். எனவே நீங்கள் மேற்கொள்ளும் பணியில் கவனம் தேவை.
உங்கள் துணையிடத்தில் விருப்பப்படி நடப்பது, சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லுறவை வளர்க்க உதவும். அதிக செலவுகள் காணப்படலாம். உங்களால் முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியாக இருப்பது, பிரார்த்தனை மேற்கொள்வது சிறந்த பலன்கள் அளிக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.